வால்பாறை உச்சியில இருக்கக்கூடிய நீரார் அணை கட்டப்பட்டது என்னவோ காமராஜரால தான்.
தமிழகத்திலேயே மிக உயரமான சோலையாறு அணையுடைய வியக்க வைக்க.
ஆனா அதனால தமிழகத்துக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம இருந்துச்சு. ஏன்னா மதகு திறந்த உடனே தண்ணி அப்படியே கேரளா எல்லையை தொற்றும். அதனால அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த திமுகவுடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவியேற்ற கலைஞர் அந்த அணைக்கு எதிர்ப்புறம் மலையை குடஞ்சி அந்த தண்ணியை சோலையார் அணைக்கு கொண்டு போறதுக்காக திட்டம் தீட்டி அடிக்கல் நாட்டி பணிகளை தொடர்ந்தார். இருபதுக்கு இருபது அடிங்கிற அளவுல டி மாதிரியான அமைப்புல எட்டரை கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரே நேர்கோட்டில் வெட்டப்பட்ட குகை கால்வாய் இது. பராமரிப்பு பணிகளுக்காக இந்த குகைக்குள்ள முழு எட்டரை கிலோமீட்டருக்கும் இன்னைக்கும் டிராக்டர்ல பயணிக்கிறாங்க. அடுத்து பேரறிஞர் மறைஞ்ச உடனேயே முதல்வரா கலைஞர் பதவி ஏற்கிறார். சாதிக் பாஷா அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்து இந்த திட்டத்தை முடிச்சு வைக்கிறாங்க. கலைஞர் திறந்து வைக்கிறாங்க. இந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் ஆகும். இந்த தண்ணி மலை குகையை விட்டு வெளியேறிய பிறகு அதே பாதையில நீர் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. அதுதான் காடம்பாறை நீர்மின் உற்பத்தி திட்டம். அதுக்கு பின்னாடி சோலையார் அணையிலிருந்து மலைப்பகுதியில திறந்த வெளி கால்வாய் மூலம் தண்ணி கொண்டு செல்லப்பட்டு ஆழியார் அணைக்கு போகுது. இது மூலம்தான் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிகள் பாசன வசதி பெற்றது. இதுதான் வரலாறு.